பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தக்கூடிய செவ்வாய் விலகி பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார் இது ஒரு அருமையான விஷயம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்கள் கடன்கள்னால சில பிரச்சனைகள் அக்கௌண்டன்சி சார்டர்ட் அக்கௌண்டன்ட் அது மாதிரி துறையில் போயிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு தேர்ச்சி நல்ல ஒரு இடமாற்றம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பண இருக்குதுன்ட்டு நம்ம வந்து ஒரு கடன் படுறதோ ஒரு டாப் அப் லோனாக போகிறதோ அப்படின்லாம் போனீங்கன்னா அதை அடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா போயிடும் அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது வியாபாரிகளுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு நல்ல ஒரு குரோத்து ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ரோடக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு மூணு நாலு ப்ராடக்ட்ஸ் எது பண்ணுறது இந்த டைமில் நம்ம என்ன பண்ணாலும் சில பிரச்சனைகளும் புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்கும் அப்படி இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதியாகிய சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறார் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாள் சனி முடிஞ்ச ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அதே சமயத்துல குரு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து தன் வீடாகிய பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார் பன்னெண்டாம் வீடு கூட கனெக்ட் ஆகிறார் ஸோ ஆறு பன்னெண்டு வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆகுது அதே சமயத்தில் ராகு பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் இருக்கிறார் ஸோ ராகு குருவின் பார்வை பெறுகிறார் இப்படிதான் வந்து ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வந்து மகர் ராசிக்காரர்களுக்கு விக்கிறது அதே சமயத்தில் மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கு சுக்கரன் இருந்தவர் எட்டாம் இடத்துக்கு மறைகிறார் தேர்ட் வீக்கில் செப்டம்பரில் ஒரு ப செ செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா மறைகிறார் அதே சமயத்தில் சூரியன் இருக்கக்கூடிய சூரியன் எட்டில் இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்துக்கு வருகிறார்கள் அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சனி பார்வை பெற்று தகப்பனார் பாக்கியங்களை பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ஒரு செவ்வாய் விலகி பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் எப்படி முதல் முதல் மாதத்தின் இரண்டு ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து சனி பார்வை பெறுவதனாலையும் தொழில் விஷயத்துல வந்து அவ்வளோ சுணக்கங்கள் நல்ல ஒரு அமைப்புகள் இல்லாமல் லாபங்களில் நல்ல அமைப்புகள் இல்லாமல் தாயார் இடம் வீடு வண்டி வாகனத்துல பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருந்தது தகப்பனார் விஷயங்கள் சரியா இல்லை பாக்கியங்கள் சரியா இல்லை அது மாதிரி கொண்டிருந்தது சூரிய புதன்ல எட்டில் மறையும் பொழுது கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்கள் கடன்கள்னால சில பிரச்சனைகள் கடனை எப்படிதான் அடைக்க போறோம் போன வருஷம் ஆன கடன் இந்த வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியலையே திடீர்னு கடன் ஆகுறது வெளிநாடு போகிறது உபாதைகள் ஆகிறது பம்பு வழக்கங்களுக்குள்ள போகிறது அது மாதிரி சில ஒரு மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சற்று நல்ல பலன்களாக ஒரு தொழிலில் மேன்மை வேலையில ஒரு உயர்வு அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு ஏன்னா செவ்வாய் குரு பார்வையில பெறுகிறார் ஸோ அப்படிங்கிறப்ப ரியல் எஸ்டேட் துறை இன்சூரன்ஸ் செக்டார் மெடிக்கல் பார்மசி பாராமெடிக்கல் கேட்ரிங் துறை ஸ்போர்ட்ஸ் லைன்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி வந்து உங்களுக்கு இருக்கு அதே சமயத்தில் புதன் ஆட்சி பலம் பெறும் பொழுது திருகோணம் பலம் பெறும் பொழுது மாணவர்கள் வந்து இதுவரைக்கும் இருந்தக்கூடிய விஷயத்தில் வந்து இப்போ தெளிவாக படிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் எதை குறிக்கால வச்சு படிக்கிறாங்களோ அதில் ஒரு தீர்க்கமான ஒரு அமைப்பு அப்ரோச் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஐடி சாப்ட்வேர் அக்கௌண்டன்சி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அது மாதிரி துறையில் போயிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு தேர்ச்சி நல்ல ஒரு இடமாற்றம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பாஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து புதன் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய அமைப்புகிறதுனால மகர ராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்புகள் கொடுக்கிறது அதே சமயத்தில் வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சற்றுன்னு வெளிநாட்டில் விசா கிடைச்சி போகிறது வெளிநாட்டிலே இருக்கிறவங்க வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறது திடீர்னு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்காக நீங்கள் போயிட்டு வர ட்ரிப்பு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக அமையிறது இது மாதிரி பல விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ என்ன இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மகர ராசிக்காரங்கள அதிகமான ஒரு பணப்புழக்கங்கள் இருக்குதுன்ட்டு நம்ம வந்து ஒரு கடன் படுறதோ ஒரு டாப் அப் லோனாக போகிறதோ அப்படிலாம் போனீங்கன்னா அதை அடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா போயிடும் ஸோ ஒரு அபிவிருத்தி பண்ணுறீங்கிறப்போ தேவையான அபிவிருத்திக்கு மட்டும் நீங்கள் பணம் வாங்கணும் கொடுக்குறதே அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்காக போயிடக்கூடாது ஏன்னா இப்போ மகராசிக்காரங்களுக்கு ஈஸியாக கடன் கிடைக்கும் ஈஸியாக அடுத்தவங்க மணி கிடைக்கும் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் வேறு வழி போகாமல் கடன் வாங் கடனை அடைப்பதற்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளாக போகக்கூடிய அமைப்புகள் உண்டு என்னதான் வேலை தொழிலெலாம் ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் இருந்தாலும் பிற்காலத்தில் வந்து அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக போயிடக்கூடாது அதனால கொஞ்சம் கடன் விஷயத்துல உடல் உபாதைகள் விஷயத்துல வம்பு வழக்கு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அகலக்கால் வைக்க வேண்டாம் எது பண்றோம் ஏது பண்றோம் எது தேவையோ அதை மட்டும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மகராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது அதே சமயத்தில் ஏழரை நாட்டு சனி எல்லாம் முடிந்து இப்போ அளவுக்கு அடுத்த லெவல் ஆஃப் இதுக்கு போயிட்டு கொண்டிருக்கக்கூடிய மகராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு அடுத்த ஒரு அடி எடுத்து வைத்தாலும் அது ஒரு மொல்லமான ஒரு ஒரு சிறு அடியாக இருந்தாலும் அது வந்து பெட்டரான ஒரு விஷயத்தை நோக்கி போகணும் ஒரு லாபத்தை நோக்கி போகணுமே ஒழிய கு குண்டலேயே நம்ம வந்து ஃபுல்லாக ரொட்டேஷன்லேயே பண்ணக்கூடிய அமைப்புகள் ஒரு அது மாதிரிலாம் இல்லாமல் டைரெக்ஷன் நம்ம எதில் போகிறோம் அதில் குரோத் இருக்கமான்னு பார்த்து போகணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் அதே சமயத்தில் கொஞ்சம் ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்க பிஹெச்டி அது மாதிரி துறையில் பண்ணுறவங்க ஹையர் ஸ்டடிஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெலாம் நல்ல ஒரு வெளிநாட்டில் போய் ஒரு இது பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு பேப்பர் ப்ரெசென்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் அதுமாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது வியாபாரிகளுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு நல்ல ஒரு குரோத்து ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு மூணு நாலு ப்ராடக்ட் சேர்ந்து பண்ணுறது நிறைய அபிவிருத்தி அது மாதிரி விஷயங்கள் இருக்குது இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து ஃபினான்ஷியல் விஷயங்கள் வந்து ஈஸியாக கிடைக்கும் அது வந்து தேவையானதுக்கு மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணி நம்ம போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் மகர ராசிக்காரர்களுக்கு அது நல்ல ஒரு மேன்மையை தரும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே சமயத்தில் பாக்கியம் அப்பா விஷயங்கள் இப்போ அப்பாவுக்கும் பையனுக்கும் சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதுலாம் கொஞ்சம் சால்வ் ஆகி சில சிறிய விஷயங்கள் வரும் பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கிறது பூர்வீகம் கொஞ்சம் பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது பட் இது என்னென்னா சனியும் சூரியனும் கொஞ்சம் பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் மிக்சடாக இருக்கும் அதனால தான் நம்ம சொன்னோம் எது தேவையோ அதுக்கு மட்டும் நீங்க பிளான் பண்ணி பண்ணோம் எடுத்தமா கமுத்தமான நம்ம வந்து தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி வேலை மாறுறவங்களா இருந்தாலும் சரி இந்த வேலை மாறக்கூடிய ஜாப் எப்படி இருக்குன்னு பிளஸ் ஸ்டடி பண்ணிட்டு தான் மாறணும் நம்ம அவசரப்பட்டு மாறக்கூடிய அமைப்புகள் இல்லை இருக்கிற இடத்துலையே உயர்வு இருந்தாலும் பரவாயில்லை ஸோ அது மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நீங்க பார்க்கணுமே ஒழிய இது வந்து குருவின் சஞ்சாரம் ஆறு பன்னெண்டு இருக்கிறதுனால சனி வந்து பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் பாகிஸ்தானத்திலே சூரியன் புதன் வருவதனாலையும் சில விஷயங்கள் எல்லாமே தீர ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம்தான் அடுத்தபடி நடவடிக்கை நீங்கள் எடுக்கணுமே ஒழிய எடுத்துமா கவுத்துமானு போகக்கூடிய அமைப்புகள் இல்லை அதே சமயத்தில் திருமண விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடைகள் இருக்கும் திருமணம் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்புகள் ஏன்னா குரு பலன் வந்து இப்போ கொஞ்சம் மிஸ் ஆகுது கொஞ்சம் போக அடுத்த வருஷத்துல தான் கொஞ்சம் நல்ல அமைப்புகள் வருது ஸோ இப்போ பண்ணக்கூடிய அந்த திருமண தம்பதிகள் சில கருத்து வேறுபாடுகள்னால கொஞ்சம் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தாதான் அது சரியாகுமே ஒழிய இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணாலும் சில பிரச்சனைகளும் புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதே சமயத்துல மாதத்தின் இறுதி பகுதி அதாவது தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா சில பாசிட்டிவான சேஞ்சஸ் சில பிரச்சனைகள்ல ஒரு ரெண்டு மூணு பிரச்சனைகள் விலகிற மாதிரியும் சில பிரச்சனைகள் சால்வ் ஆகிற மாதிரியும் சில நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக வரதான் செய்கிறது மெயினாக இந்த டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேன்மை இந்த மாதிரி மெடிக்கல் சா இது மெடிக்கல் இன்சூரன்ஸ் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு இருக்குங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறனால உறவுகளில் பார்த்திங்கன்னா இளைய சகோதரர்கள் இளையவர்கள் கிட்ட எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் உதவிகள் செய்து கொண்டு அப்புறம் சரியாக திருப்பி அது வரலைன்னா அதுக்காக விரக்தி அடையக்கூடாது எல்லாமே வந்து கொஞ்சம் நிதானமாக போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஒரு ஸ்கேம் மாதிரி ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டு ரூபா பண்ணலாம் ஒரு இதில் போடலாம் ஷேர் மார்க்கெட்டில் போடலாங்கிறதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய அமைப்பில் தேவைப்படுகிறது ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் வீட்டில் வந்து குரு சம்மதப்படும் பொழுது இப்படி கொடுத்து அப்படியே டபுள் பண்ணிடலாம் ட்ரிபிள் பண்ணிடலாங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு வரும் ஸோ அப்படிலாம் நீங்கள் பண்ணாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துதான் இப்போ பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருகிறது அதாவது செப்டம்பர் மாதம் வருகிறது சீனியர் சிட்டிசனுக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு உபாதைகள் டயபெட்டிஸ்ஸு பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்கு திக்பலம் எப்படி இருக்கு அந்த லக்னத்துக்கு ஏற்றமா ஏற்றவாறு ஒரு சாதகமான தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத போய் போய்கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷன்ல இருக்கா அல்லது கேந்திரத்துல இருக்கா தசநாதனும் புக்திநாதனும் கேந்திரத்துல இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா இதெல்லாம் வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து நாம் இப்போ பேசின அந்த கோச்சார அமைப்பு குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி அப்புறம் மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான தசாபுக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நாம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஷார்ட்டம் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்குது இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்போ நம்ம பேசின அந்த பயிற்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையாக முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்